அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MNK. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து சேமிப்பு பழக்கத்தை நடைமுறைப்படுத்துங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகக்கூடிய பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் பாக்கெட் மணி அப்படின்னு சொல்லி கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சேவிங்ஸ்க்காக ஒரு அமௌண்ட் வந்து கொடுங்க. கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா சேமிக்கிறதுக்கு எத்தனையோ பல வழிகள்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு உண்டியலை வாங்கி அந்த உண்டியலில் வந்து ரூ. 1 ரூ. 2 இல்லை ரூ. 10 எவ்வளோ இதோ அந்த குழந்தைகளுக்கு வந்து சின்ன சின்னதாக சேமிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உண்டியலில் அதில் அந்த உண்டியல் நம்பினதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு அவங்க எவ்வளோ கொடுத்து சேமிச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த அப்படி அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு பண்ணலாம். குழந்தைகளுக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம், பிடிச்சதை வாங்கி தரலாம். அப்படிங்கும்போது அடுத்து வந்து அடுத்த குழந்தைகளுக்கு வந்து அது ஒரு ஆர்வமாக இருக்கும். சரி, இந்த மாதிரி சேமிப்பு நிறையா பண்ணோம்னா இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சின்ன சின்னதாக சேமிக்கக்கூடிய பழக்கங்கள் வந்து அடுத்து வந்து அவங்களுக்கு வந்து அடுத்த வயசு வர வர அடுத்து சேமிப்பில் எந்தெந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லித் தரலாம். எந்தெந்த மாதிரி திட்டங்கள்லாம் இருக்குது, எந்தெந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லித் தரலாம். இந்த மாதிரி நம்ம கற்றுத்தரும்போது பின்னாடி வந்து அவங்களுக்கு வந்து பண கஷ்டங்கிறது பெரியவங்களானோடனே வராது. பண கஷ்டங்கிறது வராது பார்த்தீங்கன்னா. அது மாதிரி எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அவங்க வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வயசுல இருந்துன்ட்டு அவங்களுக்கு சேமிக்கக்கூடிய பழக்கத்தை வந்து சொல்லித் தருவோம். நன்றி, வணக்கம்.